சினிமாவில் கடந்த சில வருடங்களில் மட்டும் ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. 90களில் நடிகைகள் 30 வயதை நெருங்கிவிட்டாலே அவர்களுக்கு பட வாய்ப்புகள் மறுக்கப்படும். இதன் காரணமாக பல ஹீரோயின்கள் தொழிலதிபர், இயக்குனர் என காதலித்து திருமணம் செய்து செட்டில் ஆகியுள்ளனர். ஆனால் இப்போதெல்லாம் நடிகைகளுக்கு திறமை மற்றும் மார்க்கெட் இருந்தால் போதும். 40 வயதானாலும் சரி, திருமணமாகி குழந்தை பெற்றாலும் சரி, விவாகரத்தானாலும் சரி, அவர்களுக்கு ஜோடியாக நடிக்க நடிகர்களும் தயக்கம் காட்டுவதில்லை. இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்களும் எந்தவித ஆட்சேபனையும் கூறுவதில்லை. மேலும் இன்று தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்குபவர் கூட திருமணமான மற்றும் விவாகரத்து பெற்ற நடிகைகள் தான். ஒரு சில நடிகைகள் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்கின்ற பழமொழிக்கு ஏற்ப இப்போதைக்கு திருமணத்தை தள்ளி வைத்துவிட்டு தொடர்ந்து நடிப்பில் கவனம் செலுத்தி வருகிறார்கள். அப்படிப்பட்ட நடிகைகளில் ஒருவர் தான் 5000 சம்பளத்தில் தன்னுடைய சினிமா வாழ்க்கையை தொடங்கி இப்போது ரூபாய் 6 கோடி சம்பளம் வாங்கி வரும் நடிகை சாய் பல்லவி. இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொள்ள ஆசை இருந்தும் பின்னர் படிப்பில் ஆர்வம் காட்ட தொடங்கினார். கடந்த ஆண்டு தன்னை விட 5 வயது இளைய தங்கைக்கு திருமணம் செய்து வைத்த சாய் பல்லவி இப்போதைக்கு நடிப்பில் மட்டுமே முழுக்க முழுக்க கவனம் செலுத்தி வருகின்றார். தற்போது lady power star Sai Pallavi என தெலுங்கு ரசிகர்கள் மத்தியில் அழைக்கப்படும் இவர் நடிக்கும் படங்கள் ஒவ்வொன்றையும் மிகவும் கவனமாக தேர்வு செய்து நடித்து வருகின்றார். கடந்த ஆண்டு சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக இவர் நடித்த அமரன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற நிலையில் கடந்த வாரம் தெலுங்கு நடிகர் நாக சைதன்யாவுக்கு ஜோடியாக நடித்த தண்டேல் திரைப்படம் வெளியாகி வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்று வருகின்றது. ஒரு நடன கலைஞராக தனது வாழ்க்கையை சின்ன திரையில் தொடங்கினார் சாய் பல்லவி. அந்த நேரத்தில் சாய் பல்லவி பெற்ற முதல் சம்பளம் 5000. பின்னர் 2015 பிரேமம் மலையாள படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். இதில் மலர் டீச்சர் என்கின்ற கதாபாத்திரத்திற்கு பொருந்தி நடித்திருந்தது மட்டுமின்றி இவரின் நடனம் தென்னிந்தியா முழுவதும் இவரை கவனிக்க வைத்தது. பின்னர் தமிழில் தியா படத்தின் மூலம் அறிமுகமான சாய் பல்லவி இந்த படத்தை தொடர்ந்து தனுஷுக்கு ஜோடியாக மாறி சூர்யாவுக்கு ஜோடியாக NGK போன்ற படங்களில் நடித்தார். கடைசியாக இவர் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடித்த அமரன் திரைப்படம் ஒட்டுமொத்த ரசிகர்கள் மனதையும் கொள்ளையடித்தது. தென்னிந்திய மொழிகளில் துளியும் கவர்ச்சி காட்டாமல் முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கும் சாய் பல்லவி தற்போது வெளியாகியுள்ள தகவல் படி ரூபாய் 6 கோடி சம்பளம் வாங்கும் நடிகையாக மாறியுள்ளார். அதேபோல் கடந்த ஆண்டு வெளியான அமரன் படத்திற்கு ரூபாய் 3 கோடி மட்டுமே சம்பளமாக வாங்கியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.